அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் கட்டாயம் செய்யக்கூடாத சில ஆன்மீக குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். புல்லாங்குழல் ஊதுற மாதிரியான கிருஷ்ணரோட படத்தையோ இல்ல விக்கிரகத்தையோ, அப்படி இல்லைன்னா கேலண்டர்ல அந்த படம் போட்டு இருக்கும் இல்லையா, சோ அந்த மாதிரியான படங்களையோ நம்ம வீட்டுல வைக்க கூடாது. பசுக்களோட சேர்ந்து அப்படி இல்லைன்னா ராதையோட சேர்ந்து இருக்கிற கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி நம்ம வீட்டுல வச்சுக்கலாம். ஆனா தனியா கிருஷ்ண பகவான் புல்லாங்குழலோட இருக்கிற படத்தை வைக்க கூடாது. கோயிலுக்கு போகும்போது கோயில் வாசல்ல பிச்சை கேட்கறவங்களுக்கு தானம் செஞ்சுட்டு போகணும். அந்த தான தர்ம பலனோட தான் நம்ம இறைவனோட சன்னதியை அடையணும். கோயிலுக்கு போயிட்டு இறைவனை தரிசிச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம தானம் செய்யக்கூடாது. அது நல்ல பலன்களை நமக்கு அளிக்காது. நமக்கு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனாவே இருக்கு, ஒரு டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா அந்த கோயில் பிரகாரத்துக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு நீங்க அதை பத்தி யோசிச்சீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு நல்ல முடிவை வந்து நீங்களே எடுப்பீங்க. சுபகாரியங்கள் பத்தி பேசும்போது எள் அப்படி இல்லைன்னா எண்ணெயை பத்தி பேசக்கூடாது. நன்றி.